ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழக அரசியலில் மிக பெரும் பரபரப்பை, அதாவது கிட்டத்தட்ட பெரியார் இறந்தே வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, அரை நூற்றாண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் வாழ்ந்த காலங்கள் ஒரு நூற்றாண்டை கடந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை பற்றிய பேச்சு இன்று வரை குறைவில்லாமல் போயிட்டுருக்கு. அவர் மீதான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லி பெரியாரை வந்து பற்றி பேசாத அரசியல் கட்சிகளே இல்லை. ஒன்று, பெரியாரை வந்து எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை. 90% இன்றைக்கு வரைக்கும் அவர் மறைந்து இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறமும் அவர் கொள்கைகளை எதிர்த்து பேசுவதற்கு என்பது 99% இல்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை தவிர, ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த கட்சியை தவிர யாருமே இல்லை. ஆனால் இப்போது புதிது புதிதாக பெரியாரை எதிர்க்கிறேன் என்கிற போர்வையில் சிலர் இறங்கியிருக்கிறார்கள். இப்படி வந்து பெரியார் குறித்த விஷயங்கள் ஒரு சர்ச்சைகளாகவும் போயிட்டுருக்கு. அவர் எதிர்ப்பு நிலையில் சில பேர் வந்து அதை வந்து ஒரு ஒரு இயக்கமாகவே நடத்தி கொண்டு அது வேறு வட மாநிலத்தவர்களோட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரியும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த யார் இந்த பெரியார், இந்த ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள 2K கிட்ஸாக இருக்கட்டும், இப்போ உள்ளவங்களாக இருக்கட்டும், இல்லை 90 கிட்ஸாக இருக்கட்டும், யார் இந்த பெரியார், இவர் என்ன தான் பண்ணார், உண்மையிலே அவர் மேலே இவ்வளோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கேவலமான குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க அந்த மாதிரிலாம் அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது. ஸோ யார் இந்த பெரியார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி முடிந்தவரை சிம்பிளாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஜீவ சகாப்தனை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜீவா.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்போவுமே நம்ம ரெண்டு பேரும் உட்காந்தோம்னா நீங்கள் பேட்டி எடுப்பீங்க, நான் கொடுப்பேன்.
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி வந்து பெரியார் இஷ்யூ அப்படின்றதுனால அந்த குடும்ப பாரம்பரியத்தில் உங்கள் அம்மா ஒரு பெரிய பெரியாரிஸ்ட்டு, குழந்தையாக இருக்கும்போதே அவங்க பேச்சாளர், உங்கள் அப்பா ஒரு பெரியாரிஸ்ட்டு, உங்கள் தாத்தா ஒரு பெரியாரிஸ்ட்டு. முழுக்க முழுக்க இன்றைக்கி வரைக்கும் வந்து எந்த கொள்கை மாற்றமும் சிலர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கழகத்துக்கும் கடவுள் இல்லை என்கிற கடவுள் மறுப்பு கொள்கையில் இருப்பாங்க. ஆனால் மனைவி வந்து குத்துவிளக்கு பூஜையில் கலந்துக்குவாங்க, இல்லைன்னா ஏதாவது கோயிலுக்கு போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அவங்க சுதந்திரங்க, தலையிட முடியாதுன்னு கணவர் சொல்கிறதும் அரசியல் தலைவர்கள் சொல்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம், நடைமுறை வாழ்க்கையில் பார்த்துருக்கோம். ஆனால் முழுக்க முழுக்க உங்கள் குழந்தையிலேருந்து நீங்கள், உங்கள் அம்மா, உங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி வாழையடி வாழையாக 4வது ஜென்ரேஷனாக திராவிட இயக்க இதில் வந்து ரொம்ப பற்றுதலோடையும் அந்த இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. அதனால் பெரியாரை பற்றி வந்து உங்கள் வீட்டில் நான் பார்த்த வரைக்கும், உங்கள் கூட பழகின வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரியார் தொடர்பான திராவிட கழக அலுவலகத்தில் கூட இல்லாத புத்தகங்கள்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கின்றனால அதை பற்றி நான் கேட்குறேன். யார் இந்த பெரியார்? அதாவது பெரியாரை இப்போ உள்ள ஜென்ரேஷன் நம்ம எப்படி அறிமுகப்படுத்தலாம்?
இல்லை, இன்றைக்கி இப்படி ஒரு தலைப்பில் நம்ம பேசணும்னு நீங்கள் முடிவெடுத்திருக்கிறது உங்களுடைய சமூக அக்கறையும் இந்த இனத்தின் மீது நீங்கள் வச்சிருக்க அன்பையும் காமிக்குது. ஏன்னா தமிழர் தலைவர் பெரியார்னு உணர்ந்ததுனால தான் நீங்கள் அதை பேசுகிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜென்ரேஷனுக்கு பெரியார் யாருன்னா ரெண்டு விதமாக சொல்கிறது. ஒன்று, பெரியார் தான் நம்மளை படிக்க வச்சார் அப்படின்னு ஒரு கான்செப்ட். ஒன்று, பெரியார் படிக்க வச்சாரா, அதுக்கு முன்னாடி நம்ம படிக்கவே இல்லையா இப்படின்னு ரொம்ப இந்த கேள்வி ரொம்ப அறவைக்கடுத்தனமான கேள்வி. இப்போ உமாபதி சாரை படிக்க வச்சது பெரியார் அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல சொல்கிறீங்கன்னா, ஓ அவங்க அப்பா படிக்க வைக்கலையா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப சிறு. இப்படி தான் அந்த இந்த மாதிரி குரூப்பு ஔவையார் எப்படி படித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் இருக்குது.
அது சில்லறத்தனமான குரூப் இருந்தா
இந்த இடத்துல நம்ம முதல்ல சொல்லிக்க வேண்டியது, ஔவையார், திருமூலர், திருக்குறள், திருவள்ளுவர் இந்த மரபிலிருந்து இதன் தொடர்ச்சியாக தான் பெரியாரை பார்க்கணுமே ஒழிய அதுக்கு எதிராக பெரியாரை நிறுத்துகின்ற ஒரு சனாதன வேலையை அவங்க திட்டமிட்டு செய்கிறாங்க. இப்போ பெரியார் ஔவையார் எப்படி படித்தாங்க, எங்கள் தமிழர்களுக்கு அவங்க தான் பண்ணாங்கன்னா, பெரியார் ஒருபோதும் வந்து தமிழனுக்கு நான் தான் அவர் சொல்லலை. அவருடைய செயல்பாடுகள், அவர் இருந்த காலகட்டம் என்ன மாதிரியான காலகட்டம், தமிழனுக்கு படிப்பு இல்லாமல் தான் இருந்தது. உங்களுக்கு பார்ப்பனர்கள் படித்தாங்க. அதுக்கு அடுத்த நிலையிலிருந்த சைவ முதலியார், சைவ பிள்ளைமார் கூட அவங்க நிலையில் படிக்கலை. அப்புறம் அதுக்கு அடுத்த நிலையில் இருந்த தேவர் சமூகம், வன்னியர் சமூகம், கவுண்டரும் படிக்கலை. அப்புறம் பட்டியல் சமுதாய தோழர்கள் படிக்கலை. இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம்னு பெரியார் பேசுறாரு. இவங்க உடனே 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழை தொல்காப்பியம் எழுதுனானே, கங்கை கொண்டானே, கடாரம் கொண்டானேன்னு அதை குழப்புறாங்க. அதை பார்ப்பனர்களை எதிர்த்தாருங்கிற அந்த வரலாறு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி இவங்கெல்லாம் வந்து வேக வேகமாக அப்போ இங்கே ஔவையார் யார் படிக்க வச்சா, திருமூலரே பார்ப்பன,
ஔவையார் காலத்தில் ஔவையார் மட்டும்தானடா படித்தா, அவங்க அப்பத்தா படித்தாளா? அது சொல்லு முதல்ல. ஓ அப்பத்தா படித்தாளான்னு ஒரு கேள்வி வரல பேசுகிறவன்ட்ட.
அதுதான் கேள்வி. அதுதான்
ஓ அப்பத்தா சாணி தான்டா பொறுக்கிட்டு இருந்தா.
இல்லை.
ஓ ஏன் ஔவையார் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார்ன்றது ஒரு கேரக்டர் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவே நிறைய சொல்கிறாங்க யார் அவங்க அப்படின்னு.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஔவையார் இருக்காங்க. சரி, ஔவையார்னு நமக்கு தெரிஞ்சு ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்திருக்க முடியும். அதுக்கு முன்னாடி பல ஔவையார்கள் இருந்திருக்காங்க. சரி, நீ கேட்குறிய ஔவையார் படிச்சுன்னு சொல்லி, ஐயோ ஔவையார் படிச்சு உன் அப்பத்தா படிச்சான்னு கேட்டோம்னா அது சாணி தானே பொறுக்கிட்டு இருந்துச்சுன்னு கேட்டால் இவன் என்ன பதில் சொல்லுவான் அப்படின்ற மாதிரி தான் பல தற்குறிகள் இருக்காங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் இவருக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, திருமூலர் காலத்திலேயே பார்ப்பன எதிர்ப்பு இருந்திருக்கு. நட்டக்கல்லும் பேசுமா நாதன் ஒன்னில் இருக்கையிலும் திருமூலர் கேட்டிருக்காரு. அது பெரியார் பிறக்கிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்புறம் பாப்பத்தியாவது யாரடா பரத்தியாவது யாரடான்னு அன்னைக்கே பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ பெரியாரா அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கணும். ஆனால் பெரியாருக்கும் அவர்களுக்குமான வித்தியாசம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த பார்ப்பன எதிர்ப்பை, இந்த பெண்ணடிமைத்தனத்தை, தமிழர் விடுதலையை அவர் என்ன மாதிரி கொண்டு வந்தார். இப்போ ஔவையாருக்கு வந்து டெல்லியை எதிர்க்க வேண்டிய அரசியல் கிடையாது. ஏன்னா அப்போ டெல்லி, அதான் ஔவையார் காலத்தில், ஆனால் பெரியார் காலத்தில் டெல்லி எதிர்க்க வேண்டிய அரசியல் வந்துருச்சு.
ஔவையார் காலத்தில் டெல்லியே இல்லையே. டெல்லி இந்த
பெரியார் காலத்தில் தட்சிண பிரதேசம் போராட்டம் பண்ணாங்க. ஔவையார் காலத்தில் எதுக்கு தட்சிண பிரதேசம் போராட்டம்? தெலுங்கர்களுக்கு கன்னட பிரச்சனை கிடையாது. மொழி வழி மாநிலத்தை பற்றி ஔவையார் பேசுனாங்களா?
இல்லை சொல்கிறவன் அப்பத்தா காலத்துலேயே அதெல்லாம் இல்லையே, அப்பயே கிடையாது.
ஆமா. அப்ப பெரியார் யாருன்னு கேட்டா அதை பத்தி பேசாம எங்க ஔவையாரை விட பெரியாளா, எங்க திருவள்ளுவரை விட பெரியாளானா, திருவள்ளுவரை கிபி 8ஆம் நூற்றாண்டு வரையும் தீக்குறளை ஓதோம்னு ஆண்டாள் சொல்றாங்க கிபி 8ஆம் நூற்றாண்டுல.
ம் ம் ம்
ஏன்னா திருக்குறள் வந்து பார்ப்பனர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அதுல கடவுளை பத்தியும் சாதி உயர்வு, பார்ப்பனர்களை புகழ்ந்து ஒரு குறள் கூட கிடையாது.
ம் கிடையாது, கடவுளை பற்றியே கிடையாது.
கிடையாது. கடவுள் வாழ்த்து கூட பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதோன்னு வ.உ. சிதம்பரனார் சொல்றாரு அதுல சொல்லும் போது.
ம் ம்
ஏன்னா அதுல ரொம்ப தெளிவா இருக்கு. அதுல முஸ்லீம்களும் ஏத்துக்கலாம், அது வந்து இந்த மதம் இதை பத்தியே வராது. அதனாலதான் உலக பொதுமறை.
ம் ம்
அந்த திருக்குறளை இவங்க விடலை, அந்த திருக்குறளை இவங்க மறுத்து வச்சிருந்தாங்க. அந்த திருக்குறளுக்கு மாநாடு நடத்தி அதை கொண்டாடினது பெரியார், அண்ணா, கலைஞர் தான். இதெல்லாம் இவங்க இதெல்லாம் ஆதாரமா இருக்கு. நம்ம ஒன்றும் கதை அடிச்சு உள்ள புலவர் குழந்தைன்னு ராவணகாமி எழுது, இவங்க தான் மாநாடு நடத்துறாங்க.
இல்லை, இப்போ இந்த தற்குறிகளை பொறுத்தளவு, தற்குறி 1 இருக்காங்க இல்லை, அந்த கும்பலை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு வந்து என்ன, பேச்சுக்கு மயங்கக்கூடியவன். அவன் பேசுகிற அவனோட தலைவனும் என்ன பண்ணுவான்னா, அழகாக விபச்சாரத்தை அழகாக பண்ணுவான். இல்லை, ஒரு விபச்சாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் சாதாரணமாக இருந்தாங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி போய் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டோன்னா அவனுக்கு காசு வராது. ஸோ இந்த எப்ஸ்டின்னு இப்போ பேசுகிறாங்க இல்லையா, அவன் வந்து சர்வதேச ஒரு விபச்சார பிம்பு அப்படின்னு இதெல்லாம் நம்ம ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும். அவன் என்ன டார்கெட் போடுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் டாப் 10 பணக்காரன் தான் உலகத்தில் டாப் 10ல் இருக்கான். 1 4 2 3 பேர் வெளியாள் இருக்கும். அப்போ இவங்களை எப்படி மயக்கிறது, பெண்களை இவர்கள்ட்ட எப்படி போய் சேர்க்கறது, எந்த விதமான பெண்களை போய் சேர்க்கறதுன்னு அவன் ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்ணுறான். அதனால தான் வேர்ல்டு நம்பர் 1 விபச்சாரகன்னு அவன் இருக்கான். அதே மாதிரி இவர்கள் வந்து இது மாதிரி பேச்சு, நம்ம பேச்சு திறமை இருக்குது, எதை கொண்டு போய் நம்ம எவன்ட விற்று காசாக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அதுக்கான அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. ஸோ ஆனால் வந்து என்னென்னா, நமக்கு வந்து என்னென்னா, இப்போது பெரியார் செஞ்ச நன்மைகளாக இருந்தாலும் அவர் மேல் வைக்கிற விமர்சனங்களாக இருந்தாலும் இதை கொண்டு போய் இப்போ இந்த 2K கிட்ஸ்ட்டை சேர்த்தாகணும்.
ஆமா ஆமா ஆமா.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்த்தவொடனே அந்த 2K kids பூரா போயிடும், பரவிடும் அப்படிலாம் கிடையாது.
இல்லை, அந்த கடமை நமக்கு இருக்கு.
நம்மளால் முடிந்ததை நாம் செய்தாக வேண்டும்.
இல்லை, இப்போ நீங்கள் கேட்டிருக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போயிடுவோம். பெரியார் யாருன்னா ஒரு கன்னடத்து நாயக்கர், ஒரு கன்னடத்துக்காரர். ஒவ்வொரு தமிழ் ஜாதியான கோனார், அகமுடையார், பள்ளர், பறையரை தமிழ் ஜாதின்னு உணர வைக்காம அதை மடைமாற்ற திராவிடருங்கிற பேரை கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்
ஏன்னா இவங்க கன்னடத்துக்காரங்க.
ம்
வரதராஜ நாயுடு அவர் ஃப்ரெண்டு, அவன் தெலுங்கர்.
ம்
தியாகராஜ செட்டியார் தெலுங்கு செட்டியார், நடேஷ் இது நம்ம நாயர் மலையாளி.
நிஜமா. ஆமாம் ஆமாம்.
இவங்கெல்லாம் மலையாளி தெலுங்குனும் கன்னடம் சேர்ந்து நம்ம தமிழர்களான தமிழ் முதலாளி, தமிழ் தேவர், தமிழ் பள்ளர் பறையரை ஒடுக்கிட்டாங்க, மறைச்சிட்டாங்க.
ம்
அதுக்கு பேர் தான் திராவிடம். உணர்ந்து கொள் தமிழா இப்படின்னு ஒரு குரூப் கிளம்புது.
ஆமாம்.
சரி, இதுக்கு நம்ம உடச்சு விடுவோம். சரி, ஓகே, இவங்கெல்லாம் கன்னடத்துக்காரங்க. நாங்கள் கர்நாடகத்தில் கன்னட மக்களுக்கு பெரியார் என்ன செஞ்சார்? அவர் கன்னடங்கிற மேட்ரு அப்பாவியில் இருக்க எவனா கன்னடத்துக்கு தெரியுமா? முதல்ல இவர் கன்னட, ஆமா, முதல்ல தட்சிண பிரதேசம்னு இவங்க நேரு இவங்கெல்லாம் முதல்ல காமராஜர் முதலமைச்சராக கொண்டு வந்தார்.
பெரியார் தான் முதல் எதிரி அவங்க பார்க்குறாங்க.
என்ன தெரியுமா? கன்னடம், ஆந்திரா, கேரளா இது மூணையும் சேர்த்து தெற்கு, தட்சிணம்னா தெற்கு, தட்சிண பிரதேசம்னு அறிவிச்சாங்க. பெரியார் பதர்னார். ஏன்டா தெலுங்கனோடையும் கன்னடனோடையும் தமிழ்நாட்டை சேர்த்து ஒரு பிரதேசமாகிறியா, தமிழ்நாடுன்னு தனியாக்கு பெரியார் சொன்னது. இதெல்லாம் இவங்களால இப்படி அவர் இப்படி சொன்னப்ப இவங்க தூக்கி கொண்டாடுகிற ம.பொ.சி, இந்த தமிழ் தேசிய போராளிகள், தமிழ் புலவர்னு இவங்க கொண்டாடுறாங்களே, ஒரு ஆள் அதை கண்டிச்சார்.
ஆமாம் ஆமாம்.
பெரியார் மட்டும், பெரியார் கண்டிச்சார், அறிஞர் அண்ணா கண்டிச்சார்.
இந்த
இவங்க தான் இதையெல்லாம் கண்டிச்சு பேசுனாங்க.
இல்லை, இவங்க ஜாதி வெறியங்க. சில பேர் சில ஜாதியில் உள்ள ஆட்களை தூக்கி விடுறாங்க பெரியாளுன்ற மாதிரி.
ஆமா, இவங்க இந்த மாப்போசிலாம் இந்தியா ஆதரிச்சாருங்க. இப்ப இந்த சில பேர்லாம் மாப்போசியை கொண்டாடு இந்தியா ஈழத்தமிழருக்கு
ம். அவர் இருக்கும்போது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு தெரியும். கடைசி காலத்தில் எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில்.
அமைதிப்படையை ஆதரித்தவர்.
ஆமாம்.
ஈழத்துல நம்ம உறவுகளை கொள்ளும் போது இவரை பிடிச்சிக்கிட்டு தமிழ் தேசிய தந்தை, தமிழ் தேசிய தந்தைங்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் இவங்களுக்கு இல்லை. இப்போ யாருக்கு இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தற்கொலை கட்சி ஆரம்பிச்சிருக்கான் பாருங்க. இவன் வந்து ஒரு தொண்டன்ட்ட கேட்குறான், எனக்கு அதுதான் பயிர்னா இது, இதை நம்ம போடணும்னு போடுறோம்.
ம்
அவன்கிட்ட காட்டுறாங்க, அண்ணாவை காட்டுறாங்க, இதை காட்டுறாங்க, அம்பேத்கரை காட்டுறாங்க, யாருமே தெரிலன்றான். ஈரோட்டில் நடக்குது கூட்டம், பெரியாரை காட்டுறாங்க, ஈரோட்டுக்காரனுக்கு பெரியாரை தெரிலன்னா
அவன் ஏதோ அசரு வந்து சிரிக்கிறான்.
நாதா அவர் தலைவர் நாதா பார்த்தது இல்லையா?
டேய் பெரிய என்ன போஸ்டர்ல கூட பார்த்தது இல்லையா, பாட புத்தகத்துல படிச்சது இல்லையா,
இதை தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தற்கூரிகள் இப்படியே தெரியாமல் இருக்கான், மீதி உள்ளவனை மடை மாற்றி விட்டுட்டோம்னா பார்ப்பனனுக்கு வந்து வசதியாயிரும்.
வசதி ஆயிரும். அதனால
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்னீங்களே ஒரு விஷயம், அந்த பெரியார் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தார்னு. அந்த காலகட்டத்தில் பார்ப்பனியர்கள் பிறருக்கு பணம் கொடுக்க லெவலில் இல்லை, ஏதோ வைத்த கழுவுற லெவலில் இருந்தான்.
ம்
மித்தவரெல்லாம் அதற்கு கீழே தான் இருந்தாங்க, சரியா?
ம்
ஆனால் இப்போ பார்ப்பனியர்கள் பணம் கொடுத்து யாரையும் விலைக்கு வாங்க தயாராக இருக்கிறாங்க.
ம் தயாராக இருக்கிறாங்க.
அதுதான் இவங்கெல்லாம் இப்போ கிளம்பியிருக்காங்க.
அதனால தான் அவரை தமிழுக்கு எதிரிங்கிறாங்க.
ஆமாம்,
ஏப்பா தமிழுக்கு எதிரின்னு சொன்னவர் தான் வெள்ளக்காரங்காலத்திலே தமிழ்நாடு தனியாகணும்னு பேசின ஒரே ஆள் பெரியார் தான். இதை நான் அடிச்சு சொல்வேன். ஒரு கோடி சுதந்திரம் கிடைக்கிற திராவிட கழகம்லாம் அப்போ உருவாகலை.
எது திராவிடத்துக்கு முன்னாடி. ம்
பெரியார் வந்து 1938 முதல் இந்திய எதிர்ப்பு போர்.
ம்
அவரு சோமசுந்தர பாதிரியார், பெருஞ்சித்திரனார் இவங்களாம் திருச்சியிலேருந்து போராட்டம் பண்ணி மெரினா பீச்சில் போராட்டம் பண்றாங்க இந்திய எதிர்ப்பு ராஜாஜி ஆட்சியில். தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் சொல்லி சோமசுந்தர பாதிரி எல்லாரும் அதை வழிமொழிகிறாங்க. ஆனால் வழிமொழிந்த தமிழறிஞர்கள்லாம் அதோடு விட்டுட்டாங்க. பெரியார் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கு, உன்னை பார்ப்பனர்கள் பிரிவினவாதி பிரிவினவாதி, தேச துரோகி, நாய்க்கரை அடிக்கணும் கொல்லணும், காங்கிரஸில் உள்ள அப்ப அன்னைக்கு காங்கிரஸ் மட்டும் தானே சனாதனிகள் அலறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாரு, அவர் அதை தான் இந்த எச்ராஜாலாம் பிடிச்சிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, எங்க தமிழ்நாட்டை மட்டுமாவது பிரிட்டிஷ் ஆட்சி செய்யட்டும், டெல்லிட்ட கொடுக்காதீங்க.
ஏங்க, இவங்க நக்கலாக பேசுறது, சாதாரணமாக பேசுறது, இவர் அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு டேட்டில் ஒரு யதார்த்தமாக பேசுறது, புரியுதா?
ஆவா என்னண்ணே ஆவா
இதெல்லாம் வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு கொள்கையாகவும் தத்துவங்களாகவும் மக்கள் மத்தியில் மடைமாற்றி, தமிழை எதிர்த்து பேசியிருக்காரு, தமிழ் வந்து நீச பாஷைன்னு இருக்காரு, அதுன்னு இருக்காரு.
மடைமாற்றி. இல்ல, தமிழ் நீசபாசன் சங்கராச்சாரி சொன்னாரு, தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னது.
ஆமாம்
அவர் எதுக்கு சொன்னார்னா, என்ன அர்த்தம்னு வேணும்ல, அவர் என்ன சொன்னாரு, முழுக்க முழுக்க இந்த தமிழறிஞர்கள் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, தமிழ் என்னன்னா கண்ணகியும் கோவலனுடைய லவ், ராமன் சீதையை வளைச்ச, இதுதான் தமிழ் இலக்கியங்கள் முழுக்க இருக்காரு.
ஆமாம், அது என்ன அர்த்தம்னு வேணும்ல. ம்
அப்ப பெரியார் ஓப்பனா கேட்டார், ஏப்பா அவன் இங்கிலீஷ்காரன் ஐன்ஸ்டீன் நியூட்டன் ஏதோ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறான், அதை இங்கிலீஷ் படிக்கிறான், அப்ப இங்கிலீஷ் படிக்கும் போதே சயின்ஸ் வளருதுங்கிறாரு பெரியார். ஆமா, இங்கிலீஷ் படிச்சா சயின்ஸ் வளருது.
ம் ம் ஆமாம், நிச்சயமா அதுதானே இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு.
உங்க வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்கார்ட்டி கூட இங்கிலீஷ்ல பேசுங்கப்பாங்கிறாரு.
ம்.
இப்ப இன்னைக்கு ஹிந்தி மட்டுமே படிச்ச ஒரு வட இந்திய கூட்டம் எவ்வளவு முட்டாளா இருக்கு, இங்கிலீஷும் சேர்த்து படிச்ச நாம எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கோம்னு பெரியார் சொன்னதுல இருந்தே தெரியும் நமக்கு.
இல்லை, அது யதார்த்த வாழ்க்கையில் நடைமுறையில் தெரியாத எவ்வளோ பெரிய தற்குறியாக இருப்பான் பாருங்க.
ஆமா,
அடிப்படை அறிவில்லாதவன் காசு கொடுக்கறதுக்காக, காசு கொடுக்குறான்றதுக்காக ஒரு மேடையில் போய் ஏன்னா தாறு மாறா என்னத்தையும் என்ன இலவுனே தெரியாமல் ஏதோ ஒரு புக்கை படிச்சு இவன் பேசுகிறான்னு சொல்லி அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு, அதான் நிறையா போயில முழுக்க முழுக்காமே போய் தான்.
அறிவில்லாத. அதுல நிறைய பொய் இருக்குங்க. பொய் மட்டும்தான். அதாவது பெரியார் சொன்னதை மட்டும் எடுத்துக்குவாங்க. தமிழ் காட்டு எதுக்கு சொன்னாரு, ஏன் சொன்னாரு, அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
சரி, அந்த பெரியார் ஏன் தமிழ்நாடு?
இல்லை, பல வீடுகளில் அப்பனே வைவான் மகனை, இதை பயல அந்த பயல அப்படின்னா.
ஆமா, டேய் நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா, பெத்த தாய் சொல்லும்.
அதை விட பரவாயில்ல, உருப்பட மாட்டேன்னு தாய் சொல்லுவான், அப்பன் சொல்லுவான் மகனை வேசி மகனேன்னு கோவத்தில்.
ஆமா, ஒரு கோவத்துல அப்ப அவனை கேவலப்படுத்துற மாதிரி பொண்டாட்டியை கேவலப்படுத்துற மாதிரி அப்படி திட்டுறவெல்லாம் இருக்காங்க.
ஆ ஏண்டா அவன் தான் பெத்த பெத்த அப்பனே எப்படி வைவான்னா, அதை வச்சுக்கிட்டு பாரு சொல்லிட்டான், அப்போ அவங்க அம்மா இது, இவங்க அம்மா இது, அவங்க அப்பனே சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி இந்த காட்டு மிராண்டி
அப்படி இப்பதான் சரி, தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் பெரியார் தானே.
பெரியார் ஏன் இவங்க அப்பனா கொண்டாந்தா அப்பதான்.
நீங்க எல்லாம் வடமொழியும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்தப்ப தமிழ் ஆசிரியர்களுக்கு 30 ரூபா சம்பளமா, சமஸ்கிருதம் படிச்சவனுக்கு 250 ரூபாயா, 1920ல 250 ரூபாயா.
ஆ ம் ம்
இதை கண்டிச்சு பெரியார் தான் பேசி. தனிக்கு பெரியார் தமிழ் புலமையெல்லாம் கிடையாது, சிலப்பதிகாரம் அகநானூறுலாம் கிடையாது.
ஆமாம்.
அவர் கேட்டிருக்காரு, ஏன்னு கேட்டா அவங்க வந்து பார்ப்பனர்கள் என்ன சொல்றான், நீச மொழி சமஸ்கிருதம் தெய்வ பாஷன்னு.
ம் ம்
ஏன்டா அவ்வளோ இலக்கியம் உள்ள தமிழ் நடத்துறவனுக்கு 30 ரூபா. அவர் பேர் கூட குப்புசாமி முதலியாரோ யாரோ ஒருத்தர், எனக்கு சரியா அவர் பேர் தெரியல.
ம்
1920ல நீதி கட்சி ஆட்சியில பெரியார் தான் எடுத்து சொல்லி போராடுறாரு நீதி கட்சி தலைவர்கள். அப்ப இவர் தமிழுக்கு துரோகினா நீ வந்து தமிழுக்கு தலைவரா?
நீ யார், நீ எப்போ பிறந்த, நீ என்ன வேலை பார்த்த, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு.
சரி, கோவிலுக்குள்ள எடுத்துக்கோங்க, பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது.
ஆ ம்
ஆனா கோவிலுக்குள்ள தமிழ் வேணும்னு போராடினது திராவிட கழகம், பெரியார் தான்.
அதான் அதான்.
இதை வந்து எப்படி தெரியுமா சமாளிப்பாங்க? அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. உனக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையா, நீ எதுக்கு சமஸ்கிருதத்தில் பாடினா என்ன, தெலுங்கு கீர்த்தனை, தெலுங்கு கீர்த்தனைக்கும் பெரியார் கண்டிச்சிருக்காரு.
ஆமாம்.
என்னடா கர்நாடகா சபைன்னு வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் தெலுங்குல பாடுறீங்க, இல்லைன்னா சமஸ்கிருதத்தில் பாடுறீங்க, அப்புறம் எதுக்கு அது தமிழ் பெரியார் கேட்கிறாரு.
ம் ஆமாம்.
சீர்காழி கோவிந்தராஜன் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு தமிழ்ல இது பண்ணதுக்கு, ஏன்னா அவருக்கு அங்கீகாரம் இல்லை, அவரை வச்சு தமிழ்ல நடத்தி இருக்கிறவர் பெரியார். ஆனா இவங்க பெரியாரை வந்து கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர் தான்.
இல்லை, பெரியார் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இந்த சமூகத்துக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவை, குழந்தைகளுக்கு என்ன தேவை, ஆம்பளைக்கு என்ன தேவை, வயசானவனுக்கு என்ன தேவைன்னு எல்லாத்தையும் ஒவ்வொரு வாழ்க்கை அரசியல், சர்வதேச அரசியல்னு சொல்லி எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. புரியுதா? இவங்க என்ன பண்ணுறான்னா, ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துகிட்டு காசை வாங்கிட்டு டெல்லியில், சரியா, பார்ப்பனர்களிடம் காசை வாங்கிட்டு இவன் நாய் கத்தா கத்திக்கிட்டு இருக்கான்.
ம்
இவனோட இப்போ போன சில்லறைகளும் சேர்ந்து வந்து என்ன இலவுனே தெரியாமல், அதாவது விவாதம் பண்ணணும்னா நீ விவாதம் பண்ணணும். நீ வா, பெரியார் என்னென்ன சொல்லியிருக்கான்னு எடுத்து பேசு.
ஆமா, அது தெரியாது.
பெரியாரிஸ்ட் இருக்காங்க ரைட்டா, எல்லாம் பேசு, இதை இப்போ பேசி ஒரு தீர்வுக்கு வாங்க, ஒரு தர்க்கத்துக்கு வாங்க. அது இல்லாமல் நீ எச்சப்பயல்கிட்ட காசை வாங்கிட்டு நீ அவனை திருப்பி உள்ளே நுழையிறதுக்கு யாரை இந்த பெரியார் அடித்து துரத்தி விட்டு இந்த தமிழ் சமூகத்தை ஒரு நாள் காப்பாற்றி வச்சுருந்தாரா, அதை விட்டுவிட்டு நீ போய் காசை வாங்கிட்டு நாய் நீ வந்து பேசுனேன்னா எப்படி ஏற்றுக்க முடியுன்றதான் இப்போதைய இது.
இல்ல இவங்க
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, அவர் வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆமா ஆமா, அது உலகமகா இது. ஒரு குழந்தைய வளர்த்தாராம், வளர்த்து அவரே காம இச்சைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம்.
ம்
இது அவரே பதிவு செஞ்சிருக்காராம். எந்த இடத்துலையுமே அந்த பதிவு கிடையாது.
ம்
இவங்களா யார் செந்தில்னு ஒருத்தர் எழுதின புத்தகம், அந்த ஆள் கடைசியில் வேற மாதிரி கேஸ்ல உள்ள போயிட்டார்.
ம்
அவர் இதை ஆதாரம் வச்சு தான் சீமான் போன்றவர்கள்லாம் சொன்னாங்க. அதை மறுத்து எல்லா பெரியாரிஸ்டுகளும் அந்த புத்தகத்தை காமிங்கிறாங்க. அப்படியா பெரியார் காம இச்சையை தாயிடமோ மகளிடமோ தீர்த்து கொள்ளுங்கள், குடியரசு பெரியார் சொன்னார்.
அப்படின்னு பெரியார் சொன்னான்னு ஒன்று பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது எப்படி குடியரசு 1943 அப்படின்னு போட்டுருவாங்க. அது எங்கடான்னு கேட்டா எங்கேயுமே அப்படி கிடையாது.
ஆமாம், அது ஃபோட்டோஷாப் பண்ணது, ஃபோட்டோஷாப் பண்ணி.
எதையாவது ஒன்றை பண்ணி விட்டு இப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. இப்படி ஒரு தலைவர் 1943 சொல்லியிருந்தா, ஆமா
அப்போ நம்ம வந்து டீசெண்டாக பேசுகிறோம், சில இடங்களில் இப்படி பேசுகிறோம், மரியாதையாக பேசுகிறோம். அப்புறம் இவங்களை வந்து ரொம்ப கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேசுகிறதுன்றது அப்புறம் அது இது ஒன்று தானே.
இல்ல இல்ல 1930களில் 40களில் தமிழ்நாட்டில் ஒரு தலைமை,
அப்போ இவங்களை பேசுகிறவன் கரெக்டு தானே. இப்போ நம்ம கண்ணாலே பார்க்குறோமே, ஒரு பொண்ணோட நீ இருந்த, அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கோமா?
ஆமா
இப்போ நம்ம உங்கள் சேனலில் போட்டிங்களா, என் சேனலில் போட்டதே கிடையாது. ஏன்னா அவன் பர்சனலாக அவன் என்னத்தையோ பண்ணிட்டு போகிறான், அவன் சம்மதம் இல்லாமல் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏதோ பண்ணாங்க, இப்போ கட்ட பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை பற்றி நான் பேசலை. அப்போ நீ வந்து கண் முன்னாடியே தெரியுது நீ எவ்வளோ இப்போ ஈத்தரன்னு சொல்லி. அப்போ எப்போவே உள்ளதை ஆதாரமே இல்லாமல் நீ பேசுகிறேன்னா எதுக்கு அப்படி பேசுகிற, எவன்ட்ட காசு வாங்கிட்டு பேசுகிற, எதுக்காக நீ பேசுகிறன்ற ஒரு கேள்வி வரும்.
இல்ல இல்ல என்னைக்குமே பார்ப்பனர்கள் வந்து நேரடியாக பெரியார் எதிர்க்க மாட்டாங்க. ராஜாஜி காலத்திலேயே மாப்போசியை வச்சிருப்பாரு.
ம்
மாப்போசியை வச்சு ஒரு தமிழுக்கு எதிரி தமிழுக்கு எதிரிங்குவார்.
ம்
ஆனால் அந்த ம.பொ.சி யார் தெரியுமா? அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு, என் மகளுக்கு தெலுங்கு மொழி பேசுகின்ற பார்ப்பனர்களை வச்சு கல்யாணம் பண்ணணும், ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க பார்ப்பனர்களுக்கு சமஸ்கிருதமே வரல, தமிழை உச்சரிச்சு அந்த சுந்தர தெலுங்கா, அந்த சுந்தர தெலுங்குக்காரங்களுக்கு தான் சமஸ்கிருதம் நெருக்கமா இருக்கு. இது அனைத்தும் ம.பொ.சி சொன்ன வரிகள் தான்.
அதான் இல்லை, ம.பொ.சி வாழ்ந்த காலத்தில் அவர் எப்படி கிழிச்ச என்ன இது பண்ணாருன்னு எல்லாருக்குமே தெரியுங்க.
கலைஞர்கிட்ட போய் போஸ்ட்டுக்கு நின்னாரு, எம்ஜிஆர் கிட்ட வந்து அந்த போஸ்ட்டுக்கு, ஆமா எம்என்சியா இருந்தது.
ஆமாம், பிச்சை எடுத்தது இதில் போய் இப்போ எம்எல்சியாக இருந்து தெரியும். நாங்கள் அப்போ சின்ன வயசில் பேப்பரில் வரும்.
இல்ல திராவிடத்தை ஒழிக்க போறவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் எதுக்கு போஸ்ட் வாங்குறீங்க?
ம் உனக்கு என்ன வேலை இருக்குது, எதுக்கு நீ வந்து போஸ்டிங் கேட்குறீங்க?
அது ராஜாஜியே கூட்டணியை விட்டு விலகிட்டாரு 72ல, மொத வச்சிருந்தாரு.
ம் ம்.
இவர் விலகாம, ஏன்னா இவருக்கு தெரியும் திமுக இருந்தா தான் ஜெயிக்க முடியும். உதயசூரியன் சின்னத்துல என்ன வருங்க ம.பொ.சி.